இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை இன்னைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா இவங்கெல்லாம் போட்டு வைத்த விதை அந்த ஃபவுண்டேஷன் தான். இன்னைக்கு நீட்சியாக திராவிட இயக்கத்தை நீட்சியாக இன்னைக்கு காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது வந்து திமுக மட்டும்தான். நீங்க எத்தனை அதிமுக அந்த அந்த இயக்கத்துல இருந்த அதிமுக இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குன்னு நம்ம பாக்குறோம்.
ம்.
இப்படி இன்னமும் வந்து தமிழ்நாட்டினுடைய சுயமரியாதை, சமூக நீதி க விஷயங்களை கட்டிக்காப்போட வச்சிருக்கு அப்படிங்கிறது திமுக அந்த வாய்ப்பு வந்து இன்னைக்கு நடந்தது. அப்படி அந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துல இங்கிலாந்து நடந்த ஒரு நிகழ்ச்சியில பென்னிக்குக்கினுடைய வாரிசுதாரர்கள் இருக்காங்க, அவங்க இன்னும் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா பொங்கல் எங்களுக்கெல்லாம் இங்க இருக்கிற ஆட்களை இன்வைட் பண்ணிடுறாங்க. அவங்கள அவங்க ஆட்களை அவங்கள கூட்டு வந்து வச்சு அவங்களுக்கு பொங்கல்
அங்க ஜ- ஜ- லண்டன்ல இருந்து ஆட்களை கூ ஏன் நம்ம பொங்கல் வழக்கமா நம்ம பொங்கல் கொண்டாடுற அதே சமயமா இல்ல தனி அவர் பிறந்த நாள்?
லண்டன்ல இருந்து வாரிசுதாரர் இருக்காங்க. இல்ல இல்ல அவங்கள இங்க இன்வைட் பண்றாங்க. அதாவது பொங்கல் ஜனவரி மாசத்துல பென்னிக்குக் பொங்கல்னு வைப்பாங்க ஒரு பகுதி, தேனி கம்பம் அந்த பகுதியில வைப்பாங்க.
ம் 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 ம்
அதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா பல முறை அவங்கள வந்து இன்வைட் பண்றாங்க. பொங்கலுக்கு செலிப்ரேட் பண்ண வாங்க, எங்களோட எங்களோட பொங்கல் கொண்டாட வாங்க அப்படின்னு கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
கொண்டு வந்து வச்சு அங்க பொங்கல் வைக்கிறாங்க, அவங்க சிறப்பிக்கிறாங்க.
ம்
அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாருன்னா அங்க வேலையில வேலைக்கு போறாரு, படிக்க போறாரு. உத்தமபாளையத்தை சேர்ந்த ஒரு நபர். அவர் என்ன பண்றாருன்னா பென்னிக்குக்கினுடைய அந்த கல்லறையை போய் பாக்குறாரு. அப்ப என்ன பண்றாரு, பென்னிக்குக் கல்லறை பத்தோடு பதினொன்னா ஒரு கல்லறையா இருக்கு. ஐயோ இதுனையா எங்க எங்க ஊர்ல எல்லாம் இவரை வந்து குல குலதெய்வமா கொண்டாடிட்டு இருக்காங்க, சாதாரணமா வச்சிருக்கீங்க, ஒரு சிலை கூட கிடையாது, யார் தெரியுமா இவரு அப்படின்னு பிளாஷ்பேக்கை சொல்றாரு.
ம் ம் ம்
அவங்க பார்த்தோன்னே அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது, உங்க ஊர்ல இவ்வளவு பேர் இருக்காங்கன்னா அப்புறம் இவர் அவங்க வாரிசுதாரர்களை தேடி கண்டுபிடிச்சு அவர்களை கூட்டு வந்து ஒரு பெரிய விழா வச்சு ஒரு பெரிய நடந்துச்சு. அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் அரசு ஆட்சி பதவி ஏற்ற பிறகு என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாடு அரசின் சார்பில் பென்னிக்குக்கு அவர் பிறந்த ஊர்ல அவர் கல்லறை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சிலை வைப்போம் அப்படின்னு தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள்லாம் போய் அங்க சிலை திறந்து வச்சாங்க.
ம். ம்.
அது ஒரு பெரிய நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சியாக நடந்துச்சு.